MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை 10 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி மத்திய நேர்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் தமிழக கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்காந்திரா முதல் மற்றும் மத்திய கிழக்கு வங்கக்கடல் வரைக்கும் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை பெறக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். SST conditions, sea surface temperature வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் வலுவாக இருப்பதன் காரணமாக நிகழ்வானது மத்திய கிழக்கு வங்கக்கடல் வரையிலும் முன்னேறும்ன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். மேலும் இந்த நிகழ்வுக்கு தென்சீன கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வலுவான காற்றும் இது தொடர்ந்து வலுவாக இருப்பதற்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்திய பெருங்கடலிலிருந்தும் இதற்கு சாதகமான ஒரு விண்ட் கண்டிஷன்ஸ் என்பது காணப்படுகிறது. இதனால் இந்த சிஸ்டம் தொடர்ந்து வெல்மார்க்கடு லோ ப்ரெஷராகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய மணி நேரங்களில் வட மாவட்டங்களில் மழைப்பொழிவுகள் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி நம்ம விரிவாக பேச போறோம். நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய கிழக்கு மற்றும் தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் அருகே நிலவி வரக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்தில் மத்திய கிழக்கு மற்றும் தெற்காந்திரா முதல் வடதமிழக கடற்கரைக்கு இணையாக நேர் கிழக்கை நிலவக்கூடும்ன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக அதே இடத்தில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு நிலவக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். எஸ்எஸ்டி கண்டிஷன்ஸ் முழுவதுமாக செயலிழந்த பிறகு இந்த நிகழ்வு மற்றும் தமிழ்நாட்டை நோக்கி மீண்டும் நகரத் தொடங்கும். கிட்டத்தட்ட வந்து இது எங்கேயுமே ஆக்சுவலி கரையை கிடக்காதுன்றது நம்ம ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இது எங்கேயுமே கரையை கிடக்காது. ஆனா பர்டிகுலர்லி இது கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அரபிக்கடல் பகுதிகளில் நேற்றைய தினம் நிலவி வந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவிழந்திருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய 12 மணி நேரத்தில் தொடர்ச்சியாக அதே இடத்தில் நிலவக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இருவேறு நிலைகள், அதாவது இரண்டுமே ஒரே அமைப்பு தான். இது தீவிரமான அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது, இது தீவிரம் இல்லாத அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடல் நிகழ்வு தீவிரம் குறைந்தும் வங்கக்கடல் நிகழ்வு தீவிரம் அதிகரித்தும் காணப்படுகிறது. ஸோ இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றோடு ஒன்றாக ஏதாவது கொலாப்ஸ் ஆகி கிட்டத்தட்ட நம்மளுக்கு கிட்டத்தட்ட 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதிகளாக தமிழ்நாட்டை நோக்கி வர இருக்கிறது. கிட்டத்தட்ட இதுக்கான இப்ப இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திரா அருகே சென்று அது மீண்டும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி அது ஒரு காற்று சுழற்சியாகவும், இந்த அரபிக்கடல் நிகழ்வு வலுவிழந்து இதுவும் ஒரு காற்று சுழற்சியாகவும், இரண்டு காற்று சுழற்சிகளும் ஒரு இடத்துல, அதாவது மத்திய தென்கிழக்கு வங்கக்கடல் அருகாமையிலேயோ அல்லது தென்மேற்கு வங்கக்கடல் அருகாமையிலேயோ ஒரு தாழ்வு பகுதியாக 26ஆம் தேதிகளுக்கு மேல உருவாகி அது 27, 28 தேதிகள்ல ஒரு புயல் சின்னமாக தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த நியூ இயர் டைம்லயோ new year first week அந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நம்மளுக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து ஒரு புயல் சின்னமாக அல்லது ஒரு புயலாகவோ தமிழ்நாட்டை நோக்கி வர்றதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம இது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் காணப்படுது, இனி இதற்கு மேல ஒரு பெருமழை போல வடகிழக்கு பருவமழையில கிடைக்குமானா கண்டிப்பாக உண்டு. அது தென் தமிழகத்து பகுதிகளில் அதிகப்படியான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இப்போதைக்கு தென் மாவட்டங்கள் பெய்திருப்பது என்பது பாதி அளவிற்கு மழை 50% வந்து பதிவாக இருக்கிறது. அதாவது இந்த ஆண்டுக்கான பருவமழை எடுத்துக்கிட்டீங்கன்னா இயல்பை விட குறைவாக தூத்துக்குடி மாவட்டம் -5% வந்து குறைவாக இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் -1% குறைவாக இருக்கு. மற்றபடி எல்லா மாவட்டங்களுமே இயல்பை விட கூடுதலாக இருக்கிறது. தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மற்றும் நீலகிரி இந்த இரண்டு மாவட்டங்களை தவிர்த்து மற்றபடி எல்லா மாவட்டங்களும் இயல்பை விட கூடுதலாக மழைப்பொழிவு வந்திருக்கிறது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை மற்றும் மற்ற இடங்களுக்கும் இன்னும் ஒரு சுற்று மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்தவரையில நம்மளுக்கு கிட்டத்தட்ட வருகின்ற ஜனவரி முதல் வாரமோ அல்லது டிசம்பர் கடைசி வாரமோ, இப்ப 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளேயோ அல்லது ஜனவரி 1லிருந்து 7ஆம் தேதிக்குள்ளேயோ அல்லது இரண்டாவது வாரம் ஜனவரி இரண்டாவது வாரத்திலேயோ அந்த நிகழ்வு என்பது வரதுக்கான வாய்ப்பு காணப்படுது. நம்மளுக்கு MGO Madden Julian acceleration சொல்லக்கூடிய அந்த அலைவும் சாதகமான ஒரு நிலையில ஃபேஸ் 1 மற்றும் ஃபேஸ் 2ல வர இருக்கிறது. ஃபேஸ் 3லயும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 15ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதிக்குள்ள MGO வர இருக்கிறது. அதே போன்று MGO வந்ததுன்னா கெல்வின் வேவ், ராஸ்பியன் வேவ் எல்லா வேவ்ஸுமே பர்டிகுலர்லி அந்த ஓஷன்ஸ்ல வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே சமயங்களில் சி சர்ஃபஸ் டெம்பரேச்சரும் நம்மளுக்கு மன்னார் சீல சாதகமாக காணப்படுகிறது. இப்போ ஓவரால் பார்க்கும்போது கண்டிப்பான முறையில இன்னும் ஒரு பெரிய சுற்று ஒன்று இருக்கிறது, சிவியர் சிஸ்டம் ஒன்று இருக்கு. அந்த சிஸ்டம் நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ண மாதிரி அந்த சக்தின்ற பெயர் கொண்ட அந்த புயலாக கூட வரலாம். ஈவன் அது ஒரு தாழ்வு பகுதியா வரலாம், தாழ்வு மண்டலம் வரலாம். ஆனா அது ஒரு நிகழ்வாக வரும். அது தாழ்வு பகுதியிலிருந்து சிவியர் சிஸ்டமா வரும். ஆனா அது எந்த லெவல்ல இருக்கு, அது எந்த கண்டிஷன்ஸ் ஆக போகுது அப்படின்றத அது வர்றதுக்கு முன்னாடி 75 ஹவர்ஸ்க்கு முன்னாடியோ அல்லது 4 டேஸ்க்கு முன்னாடி தான் நம்ம ஒரு அனலைசிஸ் ஃபோர்காஸ்ட் கொடுக்க முடியும். ஸோ அது வரைக்கும் இந்த சிஸ்டத்தை பற்றியான ஒரு முன்னறிவிப்பு, அதாவது இது எப்போ வரப்போகுது, இது எந்த கண்டிஷன்ஸ்ல இருக்கும் அப்படின்றது மட்டும்தான் இன்னைக்கான ஃபோர்காஸ்ட்ல நான் குறிப்பிட்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இந்த மாத இறுதியில ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி அது தமிழ்நாட்டை நோக்கி வரும் என்பதுல உறுதியாக இருக்கிறேன். அந்த நிகழ்வானது தீவிர நிகழ்வாக ஜனவரி 15க்குள்ள வரப்போகுது. ஸோ இந்த மான்சூனை பொறுத்தவரையில நான் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 31ஆம் தேதியோட வடகிழக்கு பருவமழையோட மழை அளவு கணக்கிட முடியக்கூடும். அதுக்கு இந்த பருவமழை எவ்வளவு நாள் இன்னும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னாக்க டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியோட கணக்கிட முடிந்தாலும் ஜனவரி 15ல இருந்து 20 வரைக்கும் என்ன கேட்டாக்கா ஜனவரி 15ல இருந்து 20 வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை நீடிக்கும்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னாக்கா நம்மளுக்கு ஆஸ்திரேலியா பக்கம் ஒரு ஃபேவரபுளான கண்டிஷன்ஸும் மடகஸ்கருக்கு பக்கமும் ஒரு ஃபேவரபுளான கண்டிஷன்ஸும் இருக்கு. ஸோ இந்த இரண்டு கண்டிஷன்ஸும் நம்ம இந்தியன் ஓஷன்ல அதோட எஃபெக்ட் காரணமாக இந்த மான்சூன் இன்னும் ஒரு 15 நாட்களுக்கு நீடிக்கும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இதனால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய இன்னும் இரண்டு நிகழ்வுகள், அதாவது இப்போ வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு மேல டிசம்பர்ல வரக்கூடிய ஒரு நிகழ்வும், ஜனவரி முதல் வாரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்வு, அதற்கு பின்பகுதியில ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஜனவரி 8, 9க்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கு. ஆக மொத்தத்தில் இன்னும் 3 நிகழ்வுகள் வர இருக்கிறது. தற்போது வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்பயுமே நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு ECMWF ஏதோ ஒரு மாடல்ஸை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாடல்ஸ் வந்து நிறைய குறிப்பிட்டிருப்பாங்க. பர்டிகுலர் நம்ம என்ன சொல்றதுன்னா நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கு பிறகு சிஸ்டம் வரும்பாங்க, இல்லைன்னா வராதும்பாங்க. அதால எப்போ இவங்க வந்து நம்ம சொல்றதுக்கும் இவங்களுக்கு எப்போ சம்பந்தமா இருக்கும் அப்படின்னா, இப்போ ECM வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே காட்டியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வரக்கூடிய நாட்களை எந்த ஒரு சிஸ்டமே தமிழ்நாட்டுக்கு கிடையாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. திடீர்னு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த லாங் ரேஞ்ச் ரிப்போர்ட்ல டேட் வந்து கடக்க கடக்க தான் இவங்க சொல்ல முடியும், நகர நகர தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு இவங்களால ECMWF ஐகானோ, ஆக்சஸோ, GFSO எந்த ஒரு பர்டிகுலர் மாடல்ஸும் இப்போதைக்கு இந்த சிஸ்டம் வரும், இந்த சிஸ்டம் போகும்ன்ற மாதிரி ஒரு தெளிவான ரிப்போர்ட்ஸை இந்த இயர்ல கொடுக்க முடியாதுன்றதை நான் ஆரம்பத்திலிருந்து இந்த மான்சூன் ஸ்டார்ட் ஆகிலிருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ECMWF வந்து பாத்தீங்கன்னா 95% வரைக்கும் ஃபோர்காஸ்ட் கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். ஸோ அந்த மாடலை இந்த வருஷம் வந்து சொதப்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வானிலையுடைய கண்டிஷன்ஸ் இந்திய அளவில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ நான் இன்னும் ஆரம்பத்திலேயே சொன்னது என்னன்னா, இந்த ECMWF இருக்கட்டும், GFS இருக்கட்டும், எந்த ஒரு மாடலுமே இந்த வருஷம் கரெக்டா அப்படியே லெவல்ல கொண்டு வர மாட்டாங்க. கடைசி டைம்ல தான் கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம வந்து சவுத்து தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது ஓவரால் தமிழ்நாட்டுக்கே இருக்கலாம். அந்த சிஸ்டம் வந்து இப்போதைக்கே அவங்க காட்டாம கூட இருக்கலாம். ஆனா பின்னாடி வரக்கூடிய நாட்களை ஒரு சிஸ்டம் வர்றதுக்கு 3 நாள் 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்த நிகழ்வு வரப்போகிறது அப்படின்ற மாதிரி இந்த மாடல்ஸ் எல்லாம் ஷோ பண்ணுவாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் கண்டிஷன்ஸ் அப்படி இருக்கு, சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் அப்படி இருக்கு. ஸோ என்னதாக இருந்தாலும் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய மழை பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில இன்னொரு நிகழ்வு இருக்கிறது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி அறுவடை பணிகள் மற்றும் விதைப்பு பணிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை முன்கூட்டியே பணிகளை பண்ணுங்க. விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நான் இந்த தகவலை பகிர்ந்து கொள்றேன். மேலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம், இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுழற்சியாக இது கன்வெக்ட் ஆகும். இது முற்றிலுமாக செயலிழந்து இது சுழற்சியாக கன்வெக்ட் ஆகி அரபிக் சி சிஸ்டமும் சுழற்சியாக கன்வெக்ட் ஆகி ரெண்டுமே ஒன்னா மிக்ஸ் ஆன பிறகு, அதாவது கொலாப்ஸ் ஆன பிறகு அது ஒரு லோ ப்ரெஷராக மாறி தமிழ்நாட்டை நோக்கி வரும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கிறேன். 25ஆம் தேதிக்கு மேல அந்த நிகழ்வு வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சைக்ளோனா மாறுமா, 25ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடியது சைக்ளோனா மாறுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் 99% காணப்படுது. ஏன்னா அந்த இது தென்னிலங்கை வழியாக தான் வரும். வரும்போது வந்து குமரின் சி பகுதியில் 29 டிகிரி இருக்கிறது. ஸோ அந்த நம்ம பகுதியில் ஒரு சாதகமான ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ ஒகி சைக்ளோன் வந்தது உங்களுக்கு தெரியும். அந்த ஒகி சைக்ளோன் வரும்போதுமே மன்னார் சீலையும் குமரின் சீலையும் ஒரு சாதகமான நிலை காணப்பட்டது. ஸோ அதே மாதிரியான சுச்சுவேஷன் இப்பயும் இருக்கு. இந்த சிஸ்டம் இப்போ இலங்கை வரைக்கும் வரும்போது ஸ்லோவா இருக்கும். இலங்கைக்கு வந்த பிறகு இது தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான ஒரு தாழ்வு மண்டலமோ புயல் சின்னமோ ஸோ நம்ம பர்டிகுலர் வரக்கூடிய நாட்களை எதிர்பார்க்க முடியும். ஒரு என்னை பொறுத்தவரையில ஒரு அட்மாஸ்பியர்ல ஒரு தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன் டு சைக்ளோன் வரைக்கும் நம்ம குமரின் சீல இருந்து திருவனந்தபுரம் அரபிக்கடல் சீல எதிர்பார்க்கலாம். ஸோ இதனால கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் வரைக்கும் ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்கக்கூடும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இப்போதைய நிலவரப்படி இவ்வளவு விஷயங்களை நம்ம தொகுத்து பேசியிருக்கோம். இனி ஒரு 48 மணி நேரம், 75 மணி நேரத்துல இனி வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய நிகழ்வுகளை சொல்லிடலாம். இப்போ இந்த சிஸ்டம் தெற்காந்திர பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதியாக இருக்கிறது. இதுக்கு பிறகு இது சுழற்சியாக மாறும். இதுக்கு பிறகு இது மீண்டும் ஒரு தாழ்வு பகுதியாக வலுவடையும். இப்படி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி இன்னும் 3 சிஸ்டம் இருக்கு அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டுக்கிறேன். இந்த நிகழ்வு போல இனி வரக்கூடிய நிகழ்வுகள் இருக்காது. இனி வரக்கூடிய நிகழ்வுகள் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.